புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 15. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்புக்காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுதும் உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். சிந்தனை. பரிசேயர்களின் கடின உள்ளத்தை கண்டு இயேசு கடுமையாக கண்டிப்பதை இங்கு நாம் காண்கின்றோம். அவர்களின் கடின உள்ளம் என்பது மனம் மாறாத உள்ளம் கொண்டவர்கள் என்பதை குறிக்கின்றது. இயேசுவின் கண்டனம் கடுமையானதாக இருந்தாலும் அவை இயேசுவின் அன்பு செயல்களே ஆகும். இதில் அவர்களை மனமாற்றத்திற்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு காணப்படுகின்றது. நகரங்களிலே பன்னிருவரும் நற்செய்தியை அறிவிக்கின்ற போது அதனை பரிசேயர்கள் ஏற்றுக்கொள்ளாது புறக்கணிக்கின்ற போது சீடர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டுமென இயேசு அவர்களுக்கு கற்பிக்கின்றார். அவர்கள் தங்கள் கால்களில் படிந்துள்ள தூசிகளை உதறிவிடும்படி இயேசு கூறுகின்றார்.
இந்த சீடர்கள் ஏற்கனவே மோசேயிடமிருந்தும் இறைவனிடம் இருந்தும் சட்டங்களையும் இறைவாக்குகளையும் பெற்ற இஸ்ரேல் மக்களிடமே அனுப்பப்படுகின்றார்கள். இந்த இஸ்ரேல் மக்களே காணாமல் போன ஆடுகள் என்று இயேசு குறிப்பிடுகின்றார். இப்போது இவர்களுக்கு கடவுளின் அரசு வந்துவிட்டது என்று அறிவிக்க சீடர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். இயேசுவே வாக்களிக்கப்பட்ட மெசியா. இப்போது அவர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். இந்த இயேசுவை புறக்கணித்த அந்த மக்கள் கண்டிக்கப்பட வேண்டும். சீடர்களின் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறி விடுவதன் மூலம் ஆண்டவர் அவர்களை கண்டிக்க இருக்கின்றார். இது கடினமான கண்டனமே. ஏன் பொறுமையாக இருந்திருக்க கூடாதா? அவர்களோடு தொடர்ந்து கலந்து ஆராய்ந்திருக்க கூடாதா? மென்மையாக அவர்களோடு பேசியிருக்க கூடாதா? கலந்துரையாடல்களை நடத்தியிருக்க கூடாதா என்று யாரும் சிந்திக்கலாம். ஆனால் இந்த கண்டனம் என்பது இயேசுவின் ஒரு அன்பு செயலே. நிச்சயமாக சீடர்கள் இதனை கண்மூடித்தனமாக செய்யக்கூடாது. மாறாக நகர மக்களின் மனமாற்றத்தை காண்பிப்பதற்காக ஒரு வழியாக சீடர்கள் இதனை செய்ய வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மக்கள் வாக்களிக்கப்பட்ட மெசியாவை புறக்கணிக்கின்ற போது அதன் விளைவுகளை அந்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சீடர்களை அவர்கள் புறக்கணிப்பதன் மூலம் தாங்கள் நற்செய்தியின் அருளை, மீட்பின் அருளை இழந்து போவதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே சீடர்கள் தம் காலின் தூசியை உதறும் செயல் மூலம் மக்கள் சில வேளைகளில் தாம் இழந்து போகும் அருளை உணர்ந்து கொள்ளலாம். சிலர் தாங்கள் பெரும் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்து கொள்ளலாம். இன்னும் சிலர் தாம் புறக்கணித்ததை இட்டு குற்ற உணர்வு கூட கொள்ளலாம். இவையெல்லாம் அவர்களின் மனங்களை இளகப் பண்ணலாம். இயேசுவின் இந்த படிப்பினைகள் எமது கண்களையும் திறக்க வேண்டும். நாங்கள் எவ்வளவுக்கு முழுமையாக நற்செய்தி அறிவிப்பின் செய்திகளை கேட்கின்றோம், உள்வாங்குகின்றோம். கடவுளின் அரசின் மீட்பின் அறிவிப்பை எவ்வளவுக்கு நாங்கள் கூர்ந்து நோக்குகின்றோம், எவ்வளவுக்கு நாங்கள் திறந்த மனமுடையவர்களாக இருக்கின்றோமோ அவ்வளவுக்கு கடவுளின் அருளை நாங்கள் உள்வாங்க முடியும். செபம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளால் எமது உள்ளங்களை இளகப் பண்ணியருளும். அப்போது உமது மீட்பின் செய்தியை நாங்களும் ஏற்று மனம் மாறுகின்றவர்களாக ஆவோமாக. ஆமென்.